அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு மே மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சனி மகா பிரதோஷம் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற ரகசிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது உடனடியா உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். சிவபெருமானோட பரிபூரணமான அருளால உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வாங்க, அது என்ன மந்திரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திரியோதசி திதி இருக்கு. திரியோதசி திதி இருக்கக்கூடிய நாள் தான் நமக்கு பிரதோஷம். இந்த திரியோதசி திதி இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் தான் இருக்கு. பொதுவா இந்த பிரதோஷ நாள்ல நாம சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்யும் போது அந்த சிவபெருமானோட அருளால நமக்கு இருக்கக்கூடிய பிறவி தோஷங்கள்ல இருந்து அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும்னு சொல்லுவாங்க. அதுலயும் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சனி மகா பிரதோஷத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சக்தி வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷ நாள தவற விடாதீங்க. இந்த நாள்ல நாம சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் கூட படிப்படியா குறையும். சரி, இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை செய்ய முடிஞ்சவங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க, உங்க வீட்டுல இருந்து சொல்ல வேண்டிய சிவபெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை முதல் பரிகாரமா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், பூஜை செய்ய முடியாதவங்க, உங்க வீட்டுல இல்லாம ஆபீஸ்லயோ சொந்தக்காரங்க வீட்லயோ இருக்கிறவங்க சிவபெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு என்ன செய்யணுங்கிறத பத்தியும் சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். அதே மாதிரி ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் செய்யுங்க. உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்க வேண்டுதல் வைக்கலாம். அடுத்ததா இந்த ரெண்டு பரிகாரங்களையும் இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய பிரதோஷ நேரத்துல செய்யும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சப்போஸ் இந்த டைம்ல நீங்க சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்யறீங்கன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு பரிகாரத்தையும் சொல்லும் போது தனித்தனியா நான் உங்களுக்கு சொல்றேன்.
வாங்க, அந்த முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ல போற வழிபாடு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல பூஜை அறையில எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஒன் not eight times நீங்க சொல்லுங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு நமக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. அதனால நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்குக்கு ருத்ராட்ச மாலை வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்படிக மாலை வச்சிருந்தீங்கன்னா கூட இந்த மந்திரம் சொல்றதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறவங்க நூத்தி எட்டு உதிரி பூக்கள், அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு டைமண்ட் கல்கண்டு, அதே மாதிரி நூத்தி எட்டு சில்லறை காசுகளை கூட பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கொண்டை கடலை, மொச்சை, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை கூட நீங்க எண்ணிக்கை கணக்குக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீ வர்தனாய நமக. ஓம் ஸ்ரீ வர்தனாய நமக. ஓம் ஸ்ரீ வர்தனாய நமக. இந்த மந்திரம் சிவபெருமானுக்கு உரியது. நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம்னே சொல்லலாம். நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாட நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. சப்போஸ் இந்த டைம்ல நீங்க கோவில்ல இருக்கீங்கன்னா கோவில்ல உட்கார்ந்து கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். கோவில்ல உட்கார்ந்து சொல்ல போறீங்கன்னா வெறும் தரையில உட்கார்ந்து நீங்க சொல்லலாம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்கு எதுவும் வச்சுக்க வேண்டாம். பத்து நிமிஷத்துல இருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்குமே இந்த மந்திரத்தை கோவில்ல உட்கார்ந்து நீங்க சொல்லலாம். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தையும் இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரமும் ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி மனசு உருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒன்ல இருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும், அதாவது ஒன்னுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். நந்தி பவர் ஆன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், நந்தி பவர் ஆன். இந்த ஸ்விட்ச் வேர்டை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல நந்தியம் பெருமான் கிட்ட நாம வைக்கக்கூடிய வேண்டுதலை சரியான சமயத்துல நந்தியம் பெருமான் சிவபெருமான் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாரு. அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு சொல்லி நந்தியம் பெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை இருபத்தி ஏழு முறை நீங்க எழுதுங்க. எப்பயுமே இந்த மாதிரி சுவிட்ச் வேர்டு எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ல தான் நீங்க எழுதணும். இங்கிலீஷ்ல எழுத போறீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்ல எழுதிக்கோங்க. அதே மாதிரி உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே எழுதிக்கோங்க. இருபத்தி ஏழு முறை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் நந்தியம் பெருமான் மற்றும் சிவபெருமான் கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. உங்க வேண்டுதல், அதாவது எந்த வேண்டுதலுக்காக இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுனீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை நீங்க தூக்கி போட்டுடலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். நிச்சயமா சிவபெருமானோட அருளால உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.